வாயா வாயா முனியா,
நான் உட்காந்துக்கிறேன் தனியா.
எங்கேயோ போனா அந்த குட்டி இன்னும் கொடுக்கலையா வட்டி?
கேள்றா தலையில தட்டி, அவெல்லாம் வேலையெல்லாம் வெட்டி.
அப்படியா? எங்கேயா போனா அந்த குட்டி? அப்படியே திருப்புங்க. வாயா குட்டி, எங்கேயா போன? ஆளே காணோம் உன்னை.
ஆமாம், ரெண்டு பேரும் கையில் வச்சுங்க புட்டி, என்ன பண்ணுவீங்க?
ஆ உட்காரு.
ஆ, நான் கவுத்துக்கிறேன் சட்டி.
என்னய்யா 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 மீசை இது? இன்ஸ்டால்மெண்ட்டில் வச்சுக்கிற, வாரம் வாரம் கட்டுறதா? இங்கே ஒன்று இங்கே ஒன்று இங்கே ஒன்று வாரம் வாரம் கட்டுறியா? தண்டல் வாங்கினியா?
கொரோனால எல்லாமே கேப்பு விட்டால, மாசிக்க கேப்பு விட்டா, அதான் வந்து குட்டி வந்து மியூசிக்க கேப்பு விட்டா.
ஆசைக்கும் கேப்பு விட்டா மீசைக்கும் கேப்பு விட்டியா? சொகாக்குதியா தொப்பியும் உனக்கும் நல்லா இருக்குது.
என்ன கேளு.
ஏன் நீ ரொம்ப டென்ஷன் ஆகுற?
அடப்பாப்பா, நீ வேற. அந்த என் பையன் அந்த படிக்கிற ஸ்கூலில் ஒரே ரகலை.
ம், என்ன ரகல, என்ன பண்ணா?
ஏன் கேட்குற? என்ன கேட்குற? ஐயோ, அதை ஏன் கேட்குற? அந்த தலையெழுத்தை
ஆ ஆ
அப்ப சொல்லாத போ.
சொல்லித்தானே ஆகணும்.
அப்போ சொல்லு,
எல்லாம் பெத்து புள்ளிய பெத்துட்டுனே வேற வழி சொல்கிறேன் கேளுங்க.
கேளு கேளு.
ஆட என்ன நேற்று என்ன பண்ணிக்கிறான் எவனா ஒருத்தன்
ஆ
புள்ளிய பத்தியா பல்லிய பத்தியா?
புள்ளி தான் பெத்தா பள்ளிமாக தான் இருக்குது.
புள்ளியா? கரெக்டா சொல்லியா? என்ன மாமா வளர்றா?
சொல்கிறத கேளு. நீ சட்டியை கையில் தூக்க வேண்டிய ஆள்லாம் புட்டியை கையில் வச்சுன்னு உளர்ற நீ.
ஆ சரி ரைட்டு.
கட்டி
அதுக்கப்புறம்
நான் சொல்கிறேன் கேட்டுங்க.
ஆ கேட்குறேன்.
அதாவது 10 ரூபா கையில் கொடுத்து ஒரு பேப்பரை கொடுத்துருக்குறான்.
சரி
அவன் ஒரு பொண்ணை காமிச்சு அந்த பொண்ணுக்கிட்ட கொடுத்துட்றான்னு சொல்லிக்கிறான்.
சரி
இந்த நாயை என்ன பண்ணிச்சு, எடுத்து போய் கொடுத்தது.
சரி.
கொடுத்த உடனே சரியான வாங்கிக்கிறான் இவனை.
கொடுத்துட்டான்ல, அப்ப எதுக்கு வாங்கினா?
கொடுத்துட்டான்.
என்ன வாங்கிக்கிறானுங்க?
ஏம்பா அவன் 10 ரூபா கொடுத்தான்ல,
ஆமாம்
ஆமா
பேப்பரை கொடுக்க சொன்னான்ல, எத்தனை போய் அவன் கொடுத்தான்ல,
ஆமாம் ஆமாம்,
கொடுத்தான்ல, அடிச்சானுங்க.
அப்புறம் ஏன் போட்டு அவனை அடிச்சாங்க?
அங்கே தான் இருக்குது விஷயம்.
என்ன விஷயம்?
இந்த பையனுக்கு கொஞ்சம் ஞாபகம் மறதி.
ஞாபகம் மருதி.
அந்த பொண்ணுக்கிட்ட, ஆமாம், அந்த பொண்ணுக்கிட்ட கொடுக்கறதுக்கு பதிலாக
உன் பையனுக்கா?
சரி.
டீச்சர்கிட்ட எடுத்து போய் கொடுத்துட்டான்.
ஆஹா, நல்ல பையன் நல்ல பையன், சீக்கிரமாக முன்னுக்கு வந்துடுவான்.
ஐயோ அட பாவி. ஏய் குட்டி, உன் புள்ள உன்ன மாதிரியே படு சுட்டி.
லூஸ் மோனு,
ஏன் கேட்குற? அதனால சரி, ஏதோ ஒரு கவலை, நீங்களாவது கையில் வச்சுக்கிற புட்டி, எனக்கு தான் ஒன்றும் இல்லை.
கவலைப்படாத. ம்,
என்ன கழுத்துல கட்டி?
பல குரல்
அது வேலை இல்லாத வெட்டி. சரி, ஆமாம், நான் தான் கவலையாக இருக்கிறேன். எதையா ஒன்று ஒரு நீ பல குலர் மன்னன் கேள்விப்பட்டேன், ஏதோ ஒன்று அவுத்து விடேன்.
என்னத்தை அவுத்து விடாதுன்னா பாவாடையாது?
ஓ மாசி என்ன நீ?
பாவாடையாப்பா அவுத்து விட்றதுக்கு?
டைலாக் அவுத்து விடுன்னு சொல்ல வந்தேன்.
அப்படி முழுசா சொல்லு புரியுற மாதிரி. ஏதோ ஒன்று அவுத்து விடுனா.
ஓ பாவாடை அவரோ வீட்டில் அவரியா?
சரி, எனக்கு பிடிச்சது வந்து நேற்று கூட அந்த டிவியில் பார்த்தேன்.
ஆ ஆ
சூப்பராக லூஸ் மகனே, என்ன அருமையாக பேசுகிற.
அது சொல்ல பார்க்கலாம்.
நீனே என் வலிப்பு வந்த மாதிரி ஆமாம், மிமிகிரி பண்ணுறேன்னு இவர் என்னை கேட்டார். நீயும் ரசித்த.
ம் ஆமாம்.
கேட்ட உடனே நான் உடனே பேசினா இல்லையா? அதுமாதிரி உங்ககிட்ட ஒரு திறமை இருக்குது, உங்ககிட்ட ஒரு திறமை இருக்குது. நீங்களும் நல்லா நடிப்ப, இவரும் நல்லா நடிப்ப, கவிதை நல்லா எழுது, இவரும் கவிதை நல்லா எழுது. இப்போது ஒரு கவிதை ஒன்று, நீ ஒரு கவிதை போட்டிங்கன்னா, நீ ஒரு கவிதை போட்டிங்கன்னா, நான் ஒரு கவிதை படிப்பேன். நம்ம கவிதையை மக்கள் ரசிக்கணும். காமெடியாக ஒரு கவிதை ஒன்று. ஆமாம், நான் ஒன்று கேட்கணும்னு ஐடியா பண்ணுங்கிறேன்.
நான்
அப்பப்போ ஏன் நீ அந்த ஆப்பக்கடையில் போய் நிற்கிறாங்க முத்துக்கல்ல?
அவன் அங்கமுத்தை பற்றி அந்த ஆப்பக்கடை பற்றி கவிதையே எழுதிக்கிறேன் மச்சி.
ஆ, கவிதை எழுதிக்கிற அந்த ஆப்ப கடைக்கு. ஐயோ, எது எதுக்கு எழுதுனு தெரியலையா?
பாரு பாரு, விஷயத்தை பாரு.
சரி படின்னா கவிதை எழுதுற காட்டு.
ஒரு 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 நிமிஷம். நீ கவிதை எழுது முக்கியம் இல்லை, இதை கேட்டுட்டு பல கழுதைகள் ஓட வந்து ஒதுக்கி போகுது.
கழுதை வராது, பொழுது போவோம்.
ஓ, ஆரம்பி ஆரம்பி.
Right right.
Angamuthu ஆப்பக்கடை அங்க வித்தா ஆரியன வடை.
ஆ, ஆஹா.
அங்கமுத்து ஆப்பக்கடை அங்க வித்தா ஆரியன வடை,
ஆ
ஆஹா ஆஹா
விஸ்கி கூட ஊத்தி கூடி இல்லை தடை.
ஆ
ஆஹா.
அங்கமுத்து ஆப்பக்கடை அங்க வித்த ஆரியன வடை, விஸ்கி கூட ஊத்தி கூடி இல்லை தடை. பக்கத்தில் சொரிமுத்து சோடா கடை, தூக்கத்திலே காலந்தல்ற கடையோட.
அட ஆ ஆ.
ஆ
பக்கத்திலே சொரிமுத்து சோடா கடை, தூக்கத்திலே காலந்தல்றான் கடையோட. நீ அங்கமுத்து ஆப்பக்கடைக்கு கட்டிடி நட. கண்டு கொண்ட கணக்கு பண்றேன், கண்டு கொண்டா கணக்கு பண்றேன், கால நேரம் பார்த்து போறேன்.
ஆ, கணக்கு பண்ணுறேன். வாயா வாயா. ஆ
நண்டு குழம்பு நல்லாக்கிதான் நல்ல முத்து சொன்னான்.
ஆ, ஐயோயோ.
கண்டு கொண்ட கணக்கு பண்றேன், கால நேரம் பார்த்து போறேன், நண்டு குழம்பு நல்லாக்குதான் நல்ல முத்து சொன்னான்.
ஆ ஆ, பாரியா. ஆ
தாளமுத்து பேசும்போது வாயு தொத்து, தங்கமுத்து தூங்கு நேரம் வாயை பொத்து.
ஆ, அடுக்குமொழி. வாயா.
அடுக்கிறாருப்பா அடுக்கிறாருப்பா அடுக்கிறாரு.
தாளமுத்து பேசும்போது அவன் வாயு தொத்து,
ஆ ஆ
வா வா வா.
தங்கமுத்து தூங்கு நேரம் அவன் வாயை பொத்து.
ஆ,
மச்சி எதிர வர அங்கமுத்து நீயும் ஒத்து.
ஆஹா.
டெய்லி ஆப்பம் பால் சாப்பிட்டுட்டேன் அந்த அங்கமுத்துக்கல்ல கவிதை ஆட்டோமேட்டிக்காக வந்துச்சு.
அப்புறம் கேளு, அப்புறம் கேளு, அரை அங்குல இட்லி கூட 50 பைசா தான்.
ஆ,
ஆ.
அப்படியா?
அவ குறையில்லாம பேசிடுவா, எல்லாருக்கும் நைஸா தான்.
ஆஹா.
அரை அங்குல இட்லி கூட 50 பைசா தான்.
ஆ,
அவ குறையில்லாம பேசிடுவா, எல்லாருக்கும் நைஸா தான்.
வயசு 80 வயசு அந்த ஆயாக்கு. ஆ
கத்துரானே காளி முத்து, கத்துரானே காளி முத்து, கல்லு குடிச்சான் கம்மலை வித்து.
ஆ ஆ, ஐயோ.
சுத்துறானே சொக்க முத்து, வச்சுக்கிறான் ஏக சுத்து.
ஆ ஆ
கத்துரானே காளி முத்து, கல்லு குடிச்சான் கம்மலை வித்து, சுத்துறானே சொக்க முத்து, வச்சுக்கிறான் ஏக சொத்து.
ஆ, ம்,
எதுக்கடா வம்பு இது? ஏகாம்பரம் சொன்னது இது.
வாயா வாயா.
அங்க முத்து ஆப்ப கடை, அங்க வித்து ஆரியன வடை, விஸ்கி கூட ஊத்தி குடி, இல்லை தடை தடை.
ஆ, very good very good very good.
Thank you thank you.